சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். ஒரு காரணத்தோடு வந்திருக்கிறேன். அதனால் பொறுமையாக கேட்டால் உன் வாழ்க்கைக்கு நல்லது. முழுமையாக கேள். இன்று மிக முக்கியமான நாள். இன்று உன் வீட்டு வாசலில் ஒரு நபர் வருவார். அவருக்கு உன்னால் முடிந்த சில உணவை கூட அவருக்கு கொடு. அவர் ஏன் நானாக கூட இருக்கலாம். நான் எந்த ரூபத்தில் எப்பொழுது வருவேன் என்பது தெரியாது. ஆனால் நான் இப்பொழுது சொல்கிறேன், நிச்சயமாக இன்று ஒன்று உன் வீட்டு வாசலுக்கு ஒரு நபர் வருவார். அவருக்கு உன்னால் முடிந்த உணவை கூட அப்படியே தரவில்லை என்றாலும் உனக்கு அருகில் ஏதாவது பசுமாடு இருந்தால் அதற்கு ஒரு வாழைப்பழத்தை கொடு. உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து மனவலிகளும் இன்றுடன் முடிந்து எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே தருவேன். நீ வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறாய். வாழ்க்கையில் முழுதும் வெற்றியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இதுவரை முயற்சி செய்து தோல்வியை மட்டும் பார்த்த நீ இதை செய்த அடுத்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். அவ்வளவு முக்கியமான நாள் என்று அதற்காகத்தான் சொல்ல ஓடோடி வந்தேன். என்னுடைய மனதில் ஒரு கள்ளங்கபடம் எதுவும் கிடையாது. என்னுடைய குழந்தை நன்றாக இருந்தால் போதும், நான் நிம்மதியாக இருப்பேன். சில விஷயங்கள் உன்னை காயப்படுத்துவது போல் நடக்கிறது. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? அனைத்தையும் தடுத்து நிறுத்துவேன். ஆனால் எதையும் உன்னிடம் பாதிக்கவே விடமாட்டேன். சில விஷயங்கள் உன்னை மிகவும் வருத்தத்தில் தள்ளுகிறது. சீக்கிரமாக அந்த விஷயம் எல்லாம் கரைந்து போகி உன் வாழ்க்கையில் மென்மேலும் சந்தோஷத்தை தர நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறேன். கவலை இல்லாமல் இருந்தால் மட்டுமே போதும். நான் சொன்ன விஷயத்தை செய்தால் மட்டுமே போதும். நீ எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாயோ நிச்சயமாக உனக்கு நல்லதே கிடைக்கும். அந்த காலம் முழுவதும் சிரித்தபடி இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதுபோலவே உன் வாழ்க்கையில் நீ சிரித்தபடியே இருப்பாய், மனமகிழ்ச்சி அடைகிறாய். இதுவரை கவலைகள் இருந்தது, ஆனால் இதற்கு பிறகு கவலை இருக்காது. நான் சொன்னதை செய்தால் உனக்கு எல்லாம் நல்லது மட்டுமே நடக்கும். அலட்சியம் செய்தால் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. எந்தெந்த ரூபத்தில் வருவேன், எப்படியெல்லாம் உன்னுடைய கஷ்டத்தை என்னிடம் தந்துவிட்டு என்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை நீ பெற வேண்டும் என்பதை நான் சொல்லிவிட்டேன். அதை நீ செய்ய வேண்டியது மட்டும்தான் பாக்கி. மீதி எல்லாமே நானே உனக்கு தானாகவே செய்வேன். சீக்கிரமாகவே உன்னுடைய வேலையை செய். நிச்சயமாக நீ செய்து கொண்டிருக்கும் செயலில் வெற்றி உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் உனக்காக நான் உழைக்க தயாராக இருக்கின்றேன். நீ சுதாரிப்பாக இருந்தால் போதும். எதையும் நான் தருவதை தட்டிவிட்டு பின் நீ எதையும் தேடி அழாதே. உன் அப்பா நான் உனக்கு எல்லா ரூபத்திலும் துணையாக நான் இருப்பேன், எப்பொழுதும் உன் கூடவே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.